ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்காக உன்னை தேடி வந்து நீ யாருடைய வருகைக்காக அங்கு காத்து கொண்டிருந்தாயோ அவர்களுடைய வருகையை பெரும் மகிழ்ச்சியை படுத்தும் விதத்தில் உன்னை சந்தோஷப்படுத்திக் கொள்ளும் பேர் ஆனந்தமான செய்தியை தருவதற்கு இப்பொழுது வந்துவிட்டார். நீயோ உன் இல்லத்தின் வாயிற்படியில் அமர்ந்து கொண்டு எனக்காக அவர் அதை சொல்ல மாட்டாரா, எனக்காக இவர் அதை சொல்ல மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அந்த ஏக்கத்திற்கெல்லாம் தீர்வு கொடுக்கும் விதத்தில்தான் இந்த varahi அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். நான் சொல்வதை மட்டும் நீ கவனமாக கேள். யார் சொல்லியும் இங்கு எதுவும் நடக்காத போதும் நீ இந்த varahi அம்மாவின் வழியில் மட்டும்தான் நடந்து கொள்ள வேண்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கிறேன் அம்மா, இனி ஏனும் எனக்கு வேண்டவே வேண்டாம், நான் அப்படியே விட்டு செல்கிறேன் என்று கேட்கும் போதெல்லாம் என் மனம் எவ்வளவு கஷ்டப்படுகிறது, சங்கடங்கள் படுகிறது தெரியுமா? ஏனென்றால் நான் எடுத்துக்கொண்ட காரியத்தில் தெளிவாக இருப்பேன் என்று தெரிந்துதானே அம்மா வாங்கியிருக்கிறேன் என்று சொல்கிறாய். இப்பொழுது வேறு விதமாக சொல்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன் மனக்குழப்பத்திற்கு தீர்வு சொல்லிதானே உனக்கான நன்மையான விஷயத்தை நான் உன் கையில் கொடுக்க வேண்டும். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு தெளிவான முன்னோட்டத்தில் செயல்பட்டாலே போதும், உனக்கான விஷயம் இங்கு உன்னை தேடி வரத்தான் போகிறது. உன் காலத்திற்கு உன் காலத்திற்கு நான் அங்கு தெளிவான விடையை தான் கொடுக்கப் போகிறேன். யார் யாரோ எங்கேயோ சுற்றி கொண்டிருக்கிறார்கள், ஆனால் எனக்கானது மட்டும் இன்னும் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று நீ வருத்தப்படாதே. எப்படியாயினும் இறுதி முடிவில் உனக்கு சொந்தமானதையும் உனக்கு உரிமையானதையும் நான் உன் varahi அம்மா உன் கையில் ஒப்படைப்பேன் என்று உனக்கு தெரியாதா? நீ அங்கே இங்கே சுற்றி கொண்டு இருப்பதனால் ஏதாவது ஒரு பலன் இருக்கிறதா? இல்லைதானே. என் அன்பு குழந்தையே, என்னை நோக்கி வந்து கொண்டு இரு. நான் உன்னை சந்திக்கும் வேளை வந்துவிட்டது. நீங்கள் சந்திக்கும் போது சந்தியுங்கள், நான் அதுவரை வீட்டிற்குள்ளே முடங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று மூலையில் முடங்கி விடாதே.
நீ உன் செயல்களின் வடிவில்தான் நீ என்னை பார்க்கப் போகிறாய். உன் செயல்களின் முன்னேற்றத்தில்தான் என்னை நீ கவனிக்கப் போகிறாய். மாறாக நீ அப்படியே வீட்டில் இருந்து விட்டால் ஒரு செயல்களில் கூட உன்னால் வெற்றி பெற இயலாது. இன்று ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள். உன்னை எதிர்மறை எண்ணத்தோடு உன்னை அங்கு நெருங்கி கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றார். அவர் யார் என்று புரிந்து கொண்டு அவரிடம் இருந்து விலகிவிடு. ஏனென்றால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து விட்டால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் அங்கு முழுமையான கவனத்தை செலுத்த முடியாது. ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? அவர்கள் எதை செய்தாலும் எதற்காக செய்தாலும் உன் மீது இருக்கும் தவறு இருப்பது போல தான் உன்னை சித்தரித்து கொண்டே இருப்பார்கள். அதனால் தான் சொல்கிறேன், நீ நேர்மையான அன்பிற்கு அங்கு ஏக்கம் கொள்கிறாய் என்று தெரியும். அப்படிப்பட்ட அன்பையும் உறவையும் தான் நான் கொண்டு வந்துள்ளேன். ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்லும் பொழுது அதன் எதிர் எதிராளிகள் ஒருவரோ இதை நீ செய்ய முடியும் என்ற நம்பிக்கையில்தான் பெற்றிருக்கிறார். அப்படியென்றால் சர்வ நிச்சயமாக உன்னால் பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் நான் உன்னை வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த varahi அம்மாவின் தயவில் இப்படித்தான் நான் இன்று நின்று தருகிறேன், நாளை தருகிறேன், இன்று தருகிறேன் என்று நாட்களை கடத்தி கொண்டு செல்கிறார் என்று நீ நினைக்காதே. இது ஏன் இவ்வளவு காலதாமதம் படுகிறது என்று என்றாவது நீ அதை யோசித்திருக்கிறாயா? என் அன்பு குழந்தையே, நீ விடாமுயற்சியை கைவிடுவதனால் மட்டும்தான் இப்பொழுது இவ்வளவு பெரிய விஷயம் அங்கு உன்னிடம் சிக்கிக் கொண்டிருக்கிறது. நீ விடாமுயற்சியை விடாமல் துரத்தி கொண்டே உனக்கான விஷயத்தில் தோல்வியே தோற்று போகின்ற அளவிற்கு உனக்கான வெற்றிக்கான அந்த பயணத்தில் நீ மிகப்பெரிய முயற்சியை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. அதுதான் உன் வாழ்க்கையில் தரும் மிகப்பெரிய மாற்றங்களாக இருக்கப் போகிறது. நானே உன் கூட உனக்காக நிற்கும் பொழுது நீ யாருமே இல்லை, தனிந்து நிற்கின்றேன் என்றெல்லாம் யோசனை செய்யாதே. உனக்கு என்று விதிக்கப்பட்டது நான் சில சில தடங்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அது உனக்கானது தானா என்று சிறு சறுக்கல்களும் உன் மனதில் எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த சறுக்கல்களை தாண்டி அந்த சறுக்கல்களுக்கு பின்னால் என்ன எழுதி கொண்டு இருப்பது என்பதை நீ முழுமையாக இன்னும் நீ உணர்ந்து கொள்ளவில்லை. நான் உனக்கானது என்று நினைத்த பிறகுதானே, உனக்கானது என்று சொன்ன பிறகுதானே அந்த விஷயத்தை உன் கையில் கொடுப்பதற்கு நான் வந்திருக்கின்றேன்.
அதன் பிறகு எதற்காக இப்படியெல்லாம் மாற்றங்களை எதிர்கொள்வதற்கு பயந்து கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம், எதை செய்ய போகிறோம் என்று தெரியாமல் கூட நீ களையிழந்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்வதற்கு முதலில் புன்னகை மட்டுமே உனக்கு உதவப் போகிறது. அந்த புன்னகையான முகத்தை யாருக்காகவும் எதற்கும் நீ விட்டு கொடுத்துவிடக்கூடாது. நடப்பதிலும் கடப்பதிலும் அங்கு நமக்கான விதியை தீர்மானிக்க கூடியவர்கள் கூடியவள் நமக்காகத்தான் இருக்க வேண்டும். நீயோ அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக எல்லாம் உன் முடிவை நீ மாற்றிக்கொண்டிருக்காதே. யார் சொல்லியும் இங்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. உன் மனதில் எது சரி என்று படுகிறதோ அதை செய்வதற்குத்தான் நான் உனக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றேனே. அதன் பிறகு எதற்காக குழந்தையே இப்படி அழுது புலம்பி தவிக்கிறாய்? எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தர வேண்டும் என்று புரிய வைக்கத்தான் வந்துள்ளேன். யார் உன்னால் முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் மத்தியில் உன் வாழ்க்கையை தலை நிமிர வாழச் செய்வதற்கு நான் வந்துள்ளேன். வெறுத்து போனவர்கள் பற்றியும் கடந்து போனவர்கள் பற்றியும் கண் கலங்கிக் கொண்டே இருக்காதே. உன் காலத்திற்கு தீர்வாக உன் varahi அம்மா வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ மனதில் வருத்தம் அடையாதே. நடப்பதை பார்த்து கலக்கமடையாதே. போகின்ற வழியில் கற்களும் முற்களும் தாண்டி செல்லத்தான் வேண்டும். அதை அப்படியே காலில் வைத்துவிட்டால் நம் கால்களுக்குத்தான் அது பெரும் பாதிப்பாக இருக்கப் போகிறது. மாறாக அந்த முற்களின் கற்களை தூர வீசிவிட்டு நாம் பயணத்தில் பயணிக்கும் பொழுது அங்கு மிகப்பெரிய அதிசயத்தை பெறத்தான் போகிறாய். நீ எல்லாவற்றையும் சரியாகத்தான் ஒழுங்காகத்தான் கடைபிடித்திருக்கிறாயா என்று அதில் முதலில் தெளிவாக இரு. உன்னை குறை சொல்ல ஒரு கைகள் நீண்டு கொண்டே இருக்கிறது என்று நினைக்காதே. அதற்கும் ஒரு ஆள் வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் உன்னை கண்காணிப்பதற்கு பொருத்தமான நபர் அவராகத்தான் இருக்கப் போகிறார். நீ பின்பு எதற்காக மனம் வருத்தப்படுகிறாய்? எல்லாவற்றையும் இந்த varahi அம்மா நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ நினைத்ததை பற்றியும் அங்கு நடக்கப் போவதை பற்றியும் பயம் கொள்ளாதே. நான் உனக்காகவே வந்து கொண்டிருக்கின்றேன், உனக்காகவே இருந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். பேர் ஆனந்தம் பெறப்போகிறாய். நல்லதே நடக்கும். அனைத்தும் நல்லதாகவே நடந்துவிடும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.